Siragadikka Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரவி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுக்காக வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. டிஷ் எல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கு, இருந்தாலும் உன்னளவுக்கு கிடையாதுன்னு சொல்லி நீத்து பேசிட்டு இருக்காங்க. ரவிக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கால் வருதுன்றதுனால ரவி கிளம்பி போறாங்க. அப்போ உடனே ஸ்ருதியோட அம்மா அப்பா ரெண்டு பேரும் நீத்து கிட்ட போகிறாங்க. நீத்து கிட்ட போயிட்டு, நீ எதுக்காக ரவி வந்து உன்னுடைய ஹோட்டல்லே வேலைக்கு வச்சிட்ருக்க, உன்னுடைய ஹோட்டல்லேருந்து வேலையிலேருந்து அவனை வெளியே அனுப்புன்னு சொல்கிறாங்க. அது ரவியோட இஷ்டம் தான். ரவிக்கு எங்கே வேலை பார்க்கணும் என்னவா இருக்கணும்னு ஆசைப்படுறாரோ அதுபடி இருக்கட்டும், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீத்து வந்து சொன்னதும், இங்கே பார், ஃப்ரெண்டுன்னா ஓகே தான், ஆனால் அவன் பேசுகிறதும் நீ நடந்துக்கிறதும் பார்த்தா உங்களுக்குள்ளே வந்து தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்க மாதிரி எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அப்பா பேசினதும் அதுக்கு மேலே எதுவுமே பேசாமல் நீத்து அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உடனே ரவி நீத்து நீத்துன்னு சொல்லிட்டு போகிறாங்க. நேராக நீத்து கிட்ட போயிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நீத்து வந்து சொல்கிறாங்க ரவி கிட்ட, ரவி என்னுடைய ஹோட்டல்லேருந்து குவிட் பண்ணிட்டு நீ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுனாலும் தாராளமாக நீ போகலான்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. நான் போகாமலாம் இருக்க மாட்டேன் நீத்து, கண்டிப்பாக போவேன், இன்னும் ஒரு மூணு நாலு வருஷம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகுவேன். ஆனால் நீ அழுத்துட்டு வந்திருக்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி கேட்டதும் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க உன்னை இவ்வளோ கேவலப்படுத்தி பேசியிருக்காங்களா அவங்களன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு அங்கேருந்து ரவி கிளம்பி போகிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சீதா போயிட்டு நேரா அருண் கிட்ட எதுக்காக பொய் சொன்னீங்க, ஏன் பொய் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நான் என்ன பொய் சொன்னேன் சீதா, நீ சொல்கிறது எனக்கு புரியல. இல்லை என் அம்மாவுடைய கடை திரும்ப வர்றதுக்கு கார்பரேஷன் ஆஃபீஸர் கிட்ட நீங்கள் பேசிதான் கடை வந்ததா? ஆமாம் சீதா, இந்த மாதிரியெல்லாம் என்னால் மட்டும்தான் பேச முடியும்னு சொல்லிட்டெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதும் முத்து மாமா பேசிதான் வந்தது, அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க பேசியிருந்தாலும் மனு வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசி நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு எல்லாம் பேசி மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அருண் வந்து முத்துவை வந்து ஒரு ரவுடி, அவன் கூட எல்லாம் என்ன கம்பேர் பண்ணி பேசாத, அவன் ஒரு பக்கம் ட்ரை பண்ணியிருப்பான், நான் ஒரு பக்கம் ட்ரை பண்ணியிருப்பேன், இப்போ என்ன பிரச்சனை நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்துவை பற்றி ரொம்பவே கேவலமாக வந்து சீதா முன்னாடி பேசினதும் சீதா வந்து மதிப்பும் மரியாதையும் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பொட்டி படுக்கா எல்லாமே தூக்கிட்டு கிளம்பி நேராக சந்திராவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதும் சீதா என்னாச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. பிரச்சனை நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் உன் புருஷன் கூட தானே நீ இருக்கணும்னு எவ்வளோ அட்வைஸ் பண்ணாலும் என்னாலலாம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து முத்து கிட்ட சொல்றாங்க. முத்து இதை கேட்டு நான் சீதா கிட்ட சொன்னேன் தானே, இந்த பிரச்சனையை வச்சு அவங்களுக்குள்ள சண்டை வேண்டாம் நான் சொல்லியும் எதுக்காக சீதா இதை பண்ணான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ முத்து போய் என்ன செய்ய போறாங்க, சீதா அருணோட பிரச்சனையை சமாதானம் பண்ணி வைப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.